அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் மானம், kural எண் 961. இன்றியமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். மிக முக்கியமான வேலை ஒன்று செய்வதனால் இதுவரை வராத மிகச்சிறந்த சிறப்பு நமக்கு கிடைக்கும் என்றாலும் நம் மானக்கேடான செயல் அது என்றால் அதை செய்யாமல் விட்டுவிட வேண்டும். Even though an important work brings lot of benefits to us, if it is disrespect to our honor, that should not be done. நேற்று குடிமை என்ற குறளினுடைய என்ற அதிகாரத்தினுடைய கடைசி kural நான் சொல்லும் பொழுது அந்த பணிதல், யாருக்கும் பணிவு, அந்த சொற்றொடரை எடுத்து ஐயன் வேறு எந்த குறள்களில் அப்படி சொல்லியிருக்காருன்னு கேட்டிருந்தேன். அதற்கு அன்பிற்குரிய இன்சுவை அக்கா வந்து எனக்கு 2 kural அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து, பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. ரெண்டும் அற்புதமான kural. மிக்க நன்றி அக்கா. இன்றைய குறளினுடைய பொருளுக்கு போவோம். நமக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில் கிடைக்காத சிறப்புகள் கிடைக்குது. நம்ம ஒரு முதலமைச்சர் ஆகிறோம், நம்ம ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிறோம், அல்லது நமக்கு கோடி கோடியாக பணம் வருது, அல்லது நம்ம பொருள் வருது, அல்லது புகழ் வருது, இந்த மாதிரி நிறைய வருது. ஆனால் மானக்கேடான உன்னுடைய மானம் குறையும்படியான செயல்கள் சிலவற்றை நீ செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான செயல், நிறைய பலன்கள் உனக்கு கிடைக்கும். ஆனாலும் இந்த மானக்கேடான செயலை செய்தால்தான் உனக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்படின்னா அதை தயவு செய்து செய்யாமல் விட்டுடு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதை பல பேர் கேட்கறது இல்லைங்க. ஏன்னா தனக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கும், பெரிய பதவி கிடைக்கும்னா காலில் விழுறதுக்கும் தயங்குறது இல்லை. நம்ம நிறைய பேர்த்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மரியாதையின் காரணமாக, அன்பின் காரணமாக காலில் விழுற மாதிரி இருந்தால் முதல்ல இருந்தே விழுந்திருக்கணும். ஒரு பதவின்னு அறிவித்த உடனேவே போய் காலில் விழுந்தா அப்போ என்ன அர்த்தம்? அந்த பதவிக்காக விழுந்த மாதிரி தான் ஆகுது. அதனால் அது ஒரு மானக்கேடான செயல். அந்த மாதிரி செயலை செய்து நீ அந்த பதவியை வாங்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை, உனக்கு மானம் இருந்தால்னு ஐயன் சொல்கிறார். அடுத்தது, நிறைய பேர் வந்து விமானத்தில் தங்கம் கடத்திட்டு வர்றாங்க, போதைப் பொருள் கடத்திட்டு வர்றாங்க, எப்படியோ கடத்திட்டு வந்து மாட்டிக்கிறாங்க. அப்போ மாட்டுறவங்க கொஞ்சம் பேர்னா மாட்டாமையும் சில பேர் வர்றாங்கன்னு தான் அர்த்தம். அந்த தைரியத்தில் தான் அவங்க வந்து கடத்திக்கிட்டு வர்றாங்க. அப்படி மாட்டிட்டதுக்கு பிறகு அவங்கள வீடியோ எடுத்து போடுறது, அவங்கள புகைப்படம் எடுத்து பத்திரிகையில் போடுறது, இப்போ இந்த சமூக வலைதளங்களில், சமூக ஊடகங்களில் அதெல்லாம் பரவுது. இதெல்லாம் அவங்களுக்கு மானக்கேடான செயல் தான். அவனுக்கு மானக்கேடாக இல்லாமல் இருக்கலாம், அவன் குடும்பத்துக்கு, அவனை பெற்ற அப்பா அம்மாவுக்கு, அவனுடைய புள்ளக்குட்டிக்கு, கட்டின பொண்டாட்டிக்கு இதெல்லாம் மானக்கேடான செயலான தானே இருக்கும். அப்போ அதை வந்து அதை தவிர்த்து ஒழுங்காக நல்லபடியாக பொழைச்சி வாழ முடியாதா? ஏன் அப்படி ஒரு மானக்கேடான செயலை செய்யணும்? கொஞ்சோண்டு பணம் நமக்கு வருது அப்படிங்கிறதுக்காக. இன்னும் சில பேர் வந்து சொத்துக்காக போய் வெட்டிடுறாங்க, குத்திடுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க. அப்போது அந்த பலனை அனுபவிப்பதற்காக இந்த செயலை செய்யும் பொழுது, வெளிவரும் பொழுது இந்த மானக்கேடான செயல்ங்கிறது உலகத்துக்கே தெரியுது இல்லையா? அப்போ அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? சில குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் தொடச்சி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீ எதை வேணால் பண்ணிக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, எனக்கு பணம் வந்தால் போதும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பம் விட்டுருங்க. பெரும்பாலான குடும்பங்கள் எப்படி இருக்கும்? ஒரு ஏழை குடும்பத்தில் கூட இது ஒரு மானக்கேடான செயல் நினைப்பாங்களா இல்லையா? இங்கே ஒரு நிகழ்வு ஒன்று சேலத்தில் நடந்ததுங்க. ஒரு கம்பன் விழா நடந்தது. அதற்கு தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு கட்சியினுடைய தலைவரை அந்த விழாவுக்கு முக்கிய விருந்தினராக அழைச்சிருந்தாங்க. இவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டார். அவர் வர்றதுக்கு முன்பாகவே அந்த வான வேடிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு, மேலதானம்லாம் விட்டுக்கிட்டு வெளியில் ஒரே பெரிய சத்தமாக இருந்தது. ஐயா பேசுகிறது கேட்கல. அப்போ ஐயா என்ன சொல்லிட்டாருங்கன்னாருன்னா, இந்த விழாவினுடைய நாயகன் கம்பன் இல்லை, வேறு யாரோ ஒருவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை பாதியில் நிறுத்திட்டு இறங்கி போயிட்டார். அவர் வந்து நினச்சிருந்தாருன்னா அங்கே அதை ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டு அந்த கட்சி தலைவர் கூட அவர் வந்து நட்புறவையும் மேம்படுத்திக்கிட்டு, அந்த அமைப்பாளர்களோடும் நட்புறவையும் மேம்படுத்திக்கிட்டு தொடர்ந்து அவர் வந்து பேசியிருக்கலாம், தொடர்ந்து அவர் போயிருக்கலாம். ஆனாலும் தன்னுடைய பேச்சுக்கு தான் தயாரித்து வந்து பேசக்கூடிய ஆழமான செறிவுள்ள கருத்துக்கள் கொண்ட பேச்சிற்கு சபையில் இடையூறு. ஆனால் அவர் வந்து உடனே போகல, 2-3 தடவை சொன்னார், நிறுத்த சொல்லுங்கன்னு. மைக்லேயும் சொன்னார், ஒளிவாங்கிலையும் தனிப்பட்ட முறையிலையும் அமைப்பாளர் கூப்பிட்டு சொன்னார். ஆனால் அப்போது நிற்கல, அதுக்கப்புறம் தான் இறங்கி போனார். தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியும் தன் பேச்சுக்கு இடையூறு ஏற்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி நடந்ததனால் அந்த பேச்சை பாதியிலேயே முடித்துவிட்டு சென்று விட்டார். அதை கம்பன் ஆர்வலர்கள், தமிழ் ஆர்வலர்கள் பலரும் பார்க்கும் பொழுது உள்ளபடியே இப்படி ஒரு செயல் செஞ்சு ஐயானுடைய அருமையான பேச்சை நிறுத்திட்டாங்களே அப்படின்னு தான் என்ன தோணுச்சு. அதைத்தாங்க அன்னைக்கு அந்த ஐயா செஞ்சாரு. அதைத்தாங்க வள்ளுவரும் சொல்றார். இன்றியமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி திரளை வழி கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாளையம், நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.